எல்லாம் செயல்கூடும் என் ஆனை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நாம் ரொம்பவே முக்கியமான விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ எங்கேயும் போயிடாதீங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் விருப்பம் எதுவும் இல்லை, எல்லாம் அவன் விருப்பம். அன்பும் கருணையும் உலகெங்கும் பரவ வேண்டும். சமரசமும் சன்மார்க்கமும் தழைத்தோங்க வேண்டும். அமைதியும் ஆனந்தமும் நிலவ வேண்டும். அதற்கு என்ன சேவை செய்தால் போதுமோ அதை செய்ய வேண்டும். இது நம்ம தலைவர் வள்ளலார் சாமி எல்லார்கிட்டயும் சொன்னது. அதை தான் நானும் ஃபாலோ பண்ணுறேன். என்ன ஃபாலோ பண்ணுற நீங்களும் கண்டிப்பாக வள்ளலார் சாமி சொன்ன மாதிரி அன்பும் கருணையும் ஆனந்தமும் தழைத்தோங்கிறதுக்கு என்ன சேவைகள் செய்ய முடியுமோ செய்யணும். சரி, எப்படி அந்த சேவை பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். அது மூலமாக அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அப்படி இல்லைன்னா நேரடியாக நீங்களே போய் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோட கருணையை பற்றியும் அன்பை பற்றியும் எல்லார்கிட்டையும் எடுத்து சொல்லலாம். இதனால என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் என்கிட்ட கேட்காதீங்க, ஆக்சுவலி செய்யுங்க. செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. ஏன்னா அந்த உணர்வை நான் உணர்றேன். நான் வந்து உங்கள் எல்லார்கிட்டையும் சொல்கிறப்போ அது எப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஃபீலை நான் உணர்றேன். அதை நீங்கள் செய்கிறப்போ கண்டிப்பாக உணர்வீங்க. இன்றைக்கி ரொம்ப அட்வைஸாக இருக்குது, போதும் நிறுத்திக்கோங்க அப்படின்றீங்களா? ஓகே, இன்றைக்கி இது போதும். சரி, நம்ம மெயின் கண்டென்ட்குள்ளே போகலாம். Let me tell a குட்டி ஸ்டோரி சொல்லாமா? வடலூரில் ஒரு ஊரில் ஒரு தலைவர் இருந்தார். அவரோட பேர் அமாவாசை. அவர் இறந்த ஆடு மாடு இது எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். அவருக்கு வேற வழி இல்லை, பாவம் புவர், அதனால சாப்பிட்டாரு. எப்படியாவது உயிர் வாழணும்ல, அதனால அவர் சாப்பிட்டாரு. அதுவும் அதில் கிடைக்கிற ஒரு பங்கு தான் அவர் எடுத்து சாப்பிட்டாரு. நம்ம தலைவர் இதை பார்த்துட்டு இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, அதையெல்லாம் புதைக்க தான் செய்யணும் அப்படின்னு சொன்னார். பட் அவர் அதை கேட்காம திரும்ப திரும்ப சாப்பிட்டுக்கிட்டே இருந்தார். ஒரு தடவை வள்ளலார் சாமி அவர்கிட்ட ஏன் இதை சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்டுட்டார். அதுக்கு அவர் பதில் சொன்னாராம், எனக்கு ஒரு நாளைக்கு எட்டனா தேவைப்படுது, ஆனா அந்த காசு எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. நாங்க சாப்பாட்டுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல, அதனால வேற வழி இல்லாம தான் சாமி இதை சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சாமி உடனே ஒரு எட்டனாவை எடுத்து அதை மஞ்சள் துணியில போட்டு முடி போட்டு கொடுத்தாராம். இதை பெட்டியில வைக்க சொல்லிட்டாரு. அமாவாசை அவர்களும் அதை எடுத்துட்டு போயிட்டு அவர் வீட்டு பெட்டியில வச்சுட்டாரு. அதை வச்ச நாள்ல இருந்து அவருக்கு எப்படிதான் வரும்னு தெரியாது, தினமும் எட்டனா வந்துகிட்டே இருந்ததாம். இது அமாவாசை அவர்கள் சாமியோட மகிமையினால தான் இது நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு. அன்னையிலிருந்து அவரு அதையெல்லாம் சாப்பிட்றத விட்டுட்டார். இந்த ஸ்டோரியை கேட்குறப்போ வள்ளலார் என்ன ஃபுட்டில் பொலிட்டிக்ஸ் பண்ணுறாரா அப்படின்னு ஒரு கொஷின் வருது.
ஆனால் அது மட்டும் இல்லை, அவர் என்ன சாப்பிட்டா இவருக்கு என்ன, ஏன் இவர் போய் கேட்கணும் அப்படிங்கிற கொஷனும் வருது. சரி, இதெல்லாம் எதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன வீடியோவில் நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். நான் வந்து ஞான மார்க்கத்தை தான் ஃபாலோ பண்ணுறேன். ஞான மார்க்கத்துக்கு நிறைய சித்தர்கள் கூட வழி சொல்லியிருக்காங்களே, ஏன் நீங்கள் குறிப்பாக வள்ளலார் சாமியை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருக்கலாம்ல. அதுக்கான பதில் தான் இந்த வீடியோ. நீங்கள் இதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா அவ்வளோ முக்கியமான ரகசியங்கள் எல்லாமே வெளிப்பட போகுது. இதை சொல்ல போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னா, நான் வள்ளலார் சாமியோட அதிதீவிர பக்தையெல்லாம் கிடையாது. பிறந்ததுலேருந்தே வள்ளலார் அப்படின்னு சொல்லிட்டு வளர்ந்ததும் கிடையாது. அப்படி இருந்தும் வள்ளலார் அவர்களை நான் தேர்ந்தெடுத்ததுக்கு ரீசன் என்ன அப்படின்னு சொல்ல போகிறேன். கிரேட் சார்மான் பேருபதேசம் வள்ளலார் சாமியால் இருபத்தி ரெண்டு பத்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு அருளப்பட்டது. இதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி தான் நாம் அனலைஸ் பண்ண போகிறோம். அதை வச்சு வள்ளலாரோட பிரின்சிபல்ஸ் என்ன, ஏன் அவர் இதெல்லாம் சொல்கிறாரு, அவர் கடவுள்னு யாரை சொல்கிறாரு, இதெல்லாம் சரிதானா, நம்ம ஏற்றுக்கலாமா அப்படின்னு பார்க்கலாம். எடுத்த உடனே என்ன சொல்கிறாரு? இங்குள்ள நீங்கள் எல்லாவரும் இதுவரைக்கும் இருந்தது போல் இனியும் வீண்காலம் கழித்து கொண்டிராதீர்கள் அப்படின்னு சொல்கிறார். இது வரைக்கும் நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணது மாதிரி இதுக்கப்புறம் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்ன, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தோமா? இது முதல் சாலைக்கு ஆண்டவர் போகிற பத்து தினமாகிய கொஞ்ச காலம் வரையில் நீங்கள் எல்லாவரும் நல்ல விசாரணையில் இருந்து கொண்டிருங்கள் அப்படின்னு சொல்றாரு. நம்ம என்ன விசாரணை பண்ணணும் அப்படின்னா, நாம யாரு, நம்முடைய நிலை எப்படிப்பட்டது, நமக்கு மேல நம்மளை பார்த்துக்கிற தெய்வத்தோட நிலை என்ன, இந்த மாதிரி எல்லாம் நம்மளை திங்க் பண்ண சொல்றாரு. இந்த மாதிரி நம்ம திங்க் பண்றதுனால என்ன நடக்கும் அப்படின்னு சொல்றாருன்னா, நம்மளோட ஆன்மாவோட அறிவை நிறைய திரைகள் வந்து மூடிட்டு இருக்காமா. இந்த திரைகள்ல முதல்ல இருக்கிற திரையான பச்சை திரை நீக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. இந்த பச்சை திரை நீங்கினாலே மற்ற திரைகள் அதிக விரைவா நீங்கும் அப்படின்னு சொல்றாரு. இந்த பச்சை திரை தான் ரொம்பவே அழுத்தமான திரை அப்படின்னு சொல்லுவாங்க. அது நீங்கினாலே மற்ற திரைகள் எல்லாமே ரொம்ப சுலபமா நீங்கிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த அழுத்தமான பச்சை திரை நீங்கணும்னா நாம எந்த வேலை செஞ்சாலுமே விசாரத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது தெய்வத்தை நினைச்சுக்கிட்டே நம்ம எல்லா வேலையும் செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம யாரு, இறைவன் யாரு, இறைவன் கிட்ட எப்படி போறது, அந்த மாதிரியான விசாரணையிலே இருந்தோம்னா இந்த பச்சை திரை ரொம்ப சுலபமா நீங்கும் அப்படின்னு சொல்றாரு. அது என்ன திரை அப்படின்னு கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு தண்ணி இருக்குது, அந்த தண்ணி ஒரு இடத்துல தேங்கி இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல பாசி இருக்கும். அது மாதிரி இந்த திரைகள் நமது ஆன்மாவை நமக்கு தெரிய விடாம மறைச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதில் முதல் திரையே இந்த பச்சை திரை தானா. இந்த திரை ரொம்பவே அழுத்தம் அதிகமாக இருக்குமா, அதை நீக்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட இந்த திரையை நாம விசாரணையில மட்டும்தான் நீக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது திங்க் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி நாம இறை சிந்தனையிலே இருக்கிறப்போ நமக்கு சுத்த உஷ்ணம் ஒன்று உருவாகும். அதாவது ஒரு பியூர் ஃபார்ம் ஆஃப் ஹீட் வந்து நம்ம பாடியில கிரியேட் ஆகும். இந்த ஹீட்டை அந்த திரையை விளக்குறதுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்றாரு. இந்த சுத்த உஷ்ணத்தை தவிர வேற எந்த வகையில உண்டாகிற உஷ்ணத்தாலும் இந்த திரையை விளக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. சரி, இந்த யோகிகள் மலை காடு இந்த மாதிரி இடத்துலலாம் போயிட்டு தவம் பண்றாங்களே, அவங்கெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி பண்ணாலும் உஷ்ணம் வந்து உண்டாகும். ஆனா அப்படி பண்ற உஷ்ணத்தை விட நாம இந்த மாதிரி இறைவனை நினைத்து விசாரம் பண்றோம்ல, திங்க் பண்ணிட்டே இருக்கோம்ல, அப்படி நம்ம திங்க் பண்றப்போ ப்ரொடியூஸ் ஆகுற அந்த ஹீட் அது வந்து சுத்த உஷ்ணம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நார்மலாக நம்ம வந்து ஒரு விஷயத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருந்தோம், லைக் படிக்கிறோம் அப்படின்னாலே நம்ம பாடியில வந்து ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். அதனால் நம்ம நிறைய யோசிச்சிருப்போம், நம்மளோட ஆற்றல் வந்து நிறைய போயிருக்கும். அது வந்து நார்மலான ஹீட். பட் இறைவனை பற்றி நாம் சிந்திக்கிறப்போ, அதாவது விசாரம் பண்ணுறப்போ, நல்ல வகையில் நாம் யார் அப்படின்னு டிவைன் எனர்ஜியை நோக்கி நாம் திங்க் பண்ணுறப்போ ப்ரொடியூஸ் ஆகிற ஹீட்டை வந்து சுத்த உஷ்ணம் அப்படின்னு சொல்கிறாங்க. யோகிகள் பண்ணுற யோகாசனம் இந்த மாதிரி தவம் இந்த மாதிரி பண்ணுறதை காட்டிலும் உண்டாகிற உஷ்ணத்தை காட்டிலும் நாம் பண்ணுற இந்த விசாரத்தில் கிடைக்கிற சுத்த உஷ்ணம் வந்து ரொம்ப அதிகம், அதாவது பல கோடி மடங்கு அதிகமாக இருக்கும்னு சாமி சொல்கிறாரு. அப்போ சில பேர் வந்து கேட்குறாங்க, இதுதான் ஆண்டவர் வருகின்ற தருணமா இருக்குதே, இந்த தருணத்துல நாம எதுக்கு முயற்சி செய்யணும், ஆண்டவர் வந்த உடனேயே நாம பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. அது என்ன ஆண்டவர் வருகின்ற தருணம் அப்படின்னா, இந்த காலம் வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இங்க வந்து நம்ம எல்லாருக்கும் ஞானம் கொடுக்கறதா வள்ளல் பெருமான் வந்து சொல்றாரு. அதனால்தான் அங்க இருக்கிற மக்கள் இதுதான் ஆண்டவர் வருகின்ற தருணம் ஆயிற்றே, நாம எதுக்கு தேவையில்லாம முயற்சி பண்ணணும் அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ சாமி சொல்றாரு, நீங்க கேட்டது என்னமோ நல்லதுதான், இது ஆண்டவர் வரப்போகின்ற தருணம் தான், அது சத்தியம்தான், நம்மவர்களோட திரை நீங்க போகின்றதும் சத்தியம்தான். ஆனா இங்க என்ன பிரச்சனைனா, நாம முன்னாடி பார்த்த அந்த பச்சை திரை வந்து ரெண்டு கூறா இருக்குது அப்படின்னு சாமி சொல்றாரு. அது என்னன்னா, அசுத்த மாயா திரை, சுத்த மாயா திரை அப்படின்னு இரண்டா இருக்குதாம். அதாவது கீழ் பாகத்துல அசுத்த மாயா திரையாகவும் மேல் பாகத்துல சுத்த மாயா திரையாகவும் இருக்குதாம். ஆண்டவர் வந்து நம்ம மேல அனுகிரகம் செய்யற போது முயற்சியே இல்லாம நம்ம சாதாரண மனுஷங்களா இருந்தோம்னா கீழ் பாகத்துல இருக்கிற அசுத்த மாயா திரை மட்டும்தான் நீக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. மேல் பாகத்துல இருக்கிற சுத்த மாயா திரை வந்து நீக்கப்படாது அப்படின்னு சொல்றாரு.
அசுத்த மாயா திரை அப்படின்னா இந்த உலகத்துல நடக்கிற விஷயம், இது எல்லாம் தான் நம்மளுக்கு நீக்கப்படும். இறைவன்னா யாரு அப்படிங்கிற புரிதல் நமக்கு வரும். இந்த சுத்த மாயா திரை அப்படிங்கிறது பரலோகம் சம்மந்தப்பட்ட விஷயம். அதாவது இது ஹையர் டைமென்ஷன் சம்மந்தப்பட்ட விஷயம். அது எல்லாம் நம்மளுக்கு புரியணும்னா நாம வந்து இப்போவே நன்முயற்சியில இருந்தோம் அப்படின்னா ஆண்டவர் வந்து நமக்கு இரண்டு திரைகளையும் நீக்குவார் அப்படின்னு சொல்றாரு. அப்படி நாம நன்முயற்சியில இல்லாம சாதாரண மனுஷங்களா தான் இருக்கோம் அப்படின்னா இறைவன் நமக்கு அசுத்த மாயா திரையை மட்டும்தான் நீக்குவாரு அப்படின்னு சொல்றாரு. சாமி வந்து அந்த திரைகளோட கலர் பத்தி சொல்றாரு. கருமயிர் பச்சை வந்து அசுத்த மாயா திரையா, பொன்மயிர் பச்சை வந்து சுத்த மாயா திரையா. இந்த கருமயிர் பச்சை வண்ணமுடைய அசுத்த மாயா திரை நீங்கின பிறகு மற்ற எட்டு திரைகளும் அதிக விரைவில் நீங்கி போய்விடும் அப்படின்னு சொல்றாரு. இப்போதான் ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்றாரு. நம்ம முன்னாடி பார்த்தோம் கேட்டுட்டும் இருந்த வேதம், ஆகமம், அப்புறம் புராணம், இதிகாசம் இந்த மாதிரி எதுலேயுமே நாம் வந்து நம்பாதீங்க, லைக் இன்ட்ரெஸ்ட் காட்டாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா இது எதுலேயுமே தெய்வத்தோட தன்மையை இதுதான் அப்படின்னோ உண்மையான தெய்வம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னோ எதையுமே சொல்லலை. அவங்க மண்ணை போட்டு மூடி மறைச்ச மாதிரி எல்லா உண்மையும் மறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சொல்ல வராரு அப்படின்னா, இவங்க எல்லாமே அட்டாமிக் லெவல், அதாவது அணு அளவில் தான் இந்த கடவுள்களை அவங்க சொல்லியிருக்கணும். ஆனால் அப்படி சொல்லாமல் அவங்க வந்து நம்ம மனுஷ தன்மையில் இருக்கிற மாதிரியும் உருவம் கொடுக்கறது, கை கால்கள் கொடுக்கறது, பறவைகள் விலங்குகளோட ஒன்று சேர்த்து சொல்கிறது, இந்த மாதிரியான தவறான புரிதலோட அவங்க சொல்லியிருக்காங்க. உண்மை கடவுளோட நிலைமையை அவங்க எடுத்து சொல்லலை அப்படின்னு சொல்கிறாரு. தெய்வத்துக்கு வாகனம் இருக்குது, கை கால்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் எப்படி ஏன் அப்படின்னு கேட்டால் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆக்சுவலி இந்த இடத்துல அவர் என்ன சொல்ல வராருன்னு நமக்கு கிளியராக புரியும். இந்த விஷயத்த ஆதியிலேயே ஒருத்தங்க வந்து மறைச்சிட்டாங்களாமா, ஆனால் அதை மறைச்சதை இது வரைக்கும் ஒருத்தங்க கூட கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது அந்த பர்சன் இந்த விஷயத்த ஒரு ரூம்குள்ளே போட்டு லாக் பண்ண மாதிரி லாக் பண்ணிட்டாங்க. அந்த லாக்குக்கான கீ, அத் அந்த கீ போட்டு யாரும் அதை இன்னும் ஓப்பன் பண்ணல அப்படின்னு சாமி சொல்கிறாரு. எதை மறைச்சிருக்காங்க அப்படின்னு தான் போன இதில் பார்த்தோம். உண்மை கடவுளான அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோட நிலையை மறைச்சிட்டாங்க. மறைச்சிட்டு அது கீழே இருக்கிற லோவர் டைமென்ஷனில் இருக்கிற சோல்ஸ் எல்லாத்தையுமே வந்து கடவுளாக, அதுவும் அவங்கள அட்டாமிக் லெவலில் சொல்லாமல் அணுவோட அளவில் சொல்லாமல் அவங்களுக்கு மனுஷ தன்மை கொடுத்து கை கால் இருக்கிற மாதிரியும் வாகனம் இருக்கிற மாதிரியும் கொடுத்து நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி இறைவனோட உண்மை சொரூபத்தை மறைச்சது யாரு அப்படின்னு தெரியல. அப்படி மறைச்சவங்க பர்பஸ்ஃபுல்லாக மறைச்சாங்களா அப்படின்னும் தெரியல. அதை பற்றி சாமி எதுவும் சொல்லலை. ஆனால் அதை யாரும் ஓப்பன் பண்ணல அப்படின்னு சொன்னார்ல, அதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணது நம்ம சாமி தான், chidambaram ramalingam சாமி தான் அதை முதல்ல ஓப்பன் பண்ணார். அதை ஓப்பன் பண்ணி arutperunjothi ஆண்டவர் தான் உண்மையான கடவுள், அவர் தான் உண்மையான ஸ்வரூப நிலை அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்கும் சொன்னவர் சாமி தான். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி நம்ம யோகம் இல்லை தவம் ஏதாவது பண்ணி அது மூலமாக கிடைக்கிற அற்ப சித்திகளெல்லாம் வச்சுக்கிட்டு நம்மளால் கொஞ்ச காலம்தான் இருக்க முடியும். ஆனால் அப்படி நம்ம இருந்தாலுமே இறைவன் மேலே நமக்கு இருக்கிற அன்பும் அந்த அவர் மேலே இருக்கிற ஈர்ப்பும் நம்மளுக்கு போயிடும். அப்படி போகிறதுனால நமக்கு கிடைக்கிற பலன் வந்து ரொம்பவே கம்மி. ஆனால் இறைவன் மேலே நாம் அன்பும் லட்சியமும் வைக்கிறப்போ அதுக்காக நமக்கு கிடைக்கிற பலன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ எந்த காரணத்துக்காகவும் நாம் இறைவன் மீது வைக்கிற அந்த தாட் இருக்குல்ல, அந்த ஃபோக்கஸ் இருக்குல்ல, அதை விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. எல்லா டைமும் அந்த டிவைன் மேலே, arutperunjothi ஆண்டவர் மேலே உங்களோட ஃபோக்கஸ் வைங்க, உங்களோட தாட் எல்லாமே அதில் போடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது நம்ம ஆற்றலை இறைவன் மேலே போட்டோம் அப்படின்னா அதன் மூலமாக நமக்கு கிடைக்கிற சுத்த உஷ்ணமும் அதன் மூலமாக நமக்கு கிடைக்கிற பலனும் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி யோகம் தவம் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அப்படி கிடைக்கிற ஒரு அற்ப சித்திகள் வச்சுக்கிட்டு இது நம்மளுக்கு கிடைச்சது இதுவே ஹாப்பி அப்படின்னு நினச்சி இதில் மூழ்கிடாதீங்க. பெரிய பலன் வந்து இறைவன் மேலே நாம் ஃபோக்கஸ் பண்ணுறப்ப கிடைக்கும், அதை விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்கிறார். அது மட்டும் இல்லை, இந்த சைவம் வைணவம் முதலிய சமயங்கள்லேயும் வேதாந்தம் சித்தாந்தம் முதலிய மதங்கள்லேயும் நாம் ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது, அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா இதுலேயுமே தெய்வத்தை பற்றின குறிப்பு முழுமையாக கொடுக்கப்படலை, ரொம்ப பார்ஷியலாக தான் கொடுத்துருக்காங்க. அதாவது பாதி தான் கொடுத்துருக்காங்க, மறைச்சு கொடுத்துருக்காங்க, ஒரு மாதிரி மிஸ்டிக்கலாக கொடுத்துருக்காங்க, அதை பற்றி முழுசாக கொடுக்கல. ஸோ நம்ம இதில் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு நாம் இங்கே போயிட்டோம்னா மீதி பாதி உண்மையை தேடுறதுக்கே நமக்கு காலம் போயிடும், நம்மக்கிட்ட அவ்வளோ டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி நம்ம இந்த மாதிரியான சைவம் வைணவம் இந்த புராணங்கள் இதிகாசங்கள் இதெல்லாம் நம்ம போனோம்னா நமக்கு கிடைக்கும். ஆனால் கொஞ்சமாக தான் கிடைக்கும். நமக்கு கிடைக்க வேண்டிய சோல் கெயின் ஆன்ம லாபம் வந்து கிடைக்காம போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இதில் போனால் கிடைக்காது, அப்போ வந்து எதில் போனால் கிடைக்கும் அப்படின்னா இவர் சாமி சொல்கிற அந்த வழியில் போனால் தான் கிடைக்கும். அதை அவர் எப்படி சொல்கிறாருன்னா, இதுக்கு சாட்சி நானாகவே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் தான் சைவம் இந்த மதத்துலலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காமிச்சேன், ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தேன், அதுக்கு நான் தான் சாட்சி, என்னோட முன்னாடி பாடல்கள் எல்லாத்துலேயுமே நான் இதை குறிப்பிட்டு எழுதியிருப்பேன், ஆனால் அந்த டைமில் எனக்கு வந்து அறிவு பத்தலை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது அறிவு கம்மியாக இருந்ததுன்னா அறிவு அதிகமாகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்றத அவரே சொல்கிறாரு. அவரை ஏறா நிலைமிசை ஏற்றி விட்டது தயவு தான் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, தயவு வரணும்னா என்ன செய்யணும்? தயவு வரணும்னா எல்லாரும் ஒன்று அப்படிங்கிற ஒருமை உணர்வு வரணும். எல்லா ஆன்மாக்களையும் தன்னை போலவே பார்க்கறது, எல்லா உயிர்களையும் தன்னை போலவே பார்க்கறது, பேதம் இல்லாமல் வேறுபாடு இல்லாமல் ஒருமையோட நாம் இருக்கிறப்போ நமக்கு எல்லா உயிர்களிடத்தும் தயவு வரும் அப்படின்னு சொல்கிறாரு. தயவு வந்தால் அருள் வரும். இறைவனோட அருள் கிடைக்கிறப்போ நாம் எல்லா உயிர்களையும் அன்பா பார்ப்போம். எல்லா உயிர்களிடத்தும் நாம் சமமான அன்பு கொடுக்கறப்போ இறைவனுக்கு இருக்கிற ஆற்றலும் பேரறிவும் நமக்கும் கிடைக்கும். அதுதான் சாமிக்கும் கிடைச்சிருக்கு. அதனால தான் முன்னாடி சைவத்துலேயும் இந்த மாதிரி மதங்கள்லையும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தார், லட்சியம் வச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அது எல்லாமே உண்மை இல்லை பொய் அப்படிங்கிறது அவருக்கு தயவுனால கிடைச்ச பேராற்றல்ல தான் இந்த பேருண்மை அவருக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம மேலே ரொம்ப அக்கறையில் ஒரு விஷயம் சொல்கிறாரு. அது என்னன்னா, என்கிட்ட ஒருத்தங்க வசப்படலை, ரொம்ப முரட்டுத்தனமாக இருக்கீங்க, இல்லை எப்படி இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நல்ல வார்த்தை சொல்வேன், இல்லைன்னா மிரட்டி சொல்லுவேன். அப்படியும் இல்லை கேட்கல அப்படின்னா நான் ரொம்ப தெண்டன் விழுந்து சொல்வேன் அப்படின்னே சொல்கிறாரு. அப்படி இல்லைன்னா பொருளை கொடுத்தும் வசப்படுத்துவேன், அப்படி இல்லைன்னா ஆண்டவரை நினைத்து அவர் நல்வழிக்கு வரணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்வேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி எந்த விதத்துலையாவது நல்வழிக்கு வர செய்து விடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் எல்லாரும் இந்த மாதிரி நல்ல முயற்சியில் இருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயம் சொல்கிறாரு. தெய்வத்தை தெரிந்து கொள்ளாது இருக்கிற இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாரும் என்ன தெய்வம்னு சுற்றுகின்றாங்க. ஐயோ, நம் சகோதரர்கள் தெய்வத்தை தெரிந்து கொள்ளாததினாலேயே அல்லவா நம்மை சுற்றுகிறார்கள் அப்படின்னு நான் உள்ளும் புறமும் அவங்கள நினச்சி பரிதாபப்பட்டு கொண்டே இருந்தேன், இருக்கின்றேன், இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது நான் கடவுள் இல்லை, உண்மை கடவுள் இருக்காரு, அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இருக்காரு, அவரை போய் பிடிங்க அப்படின்னு சாமி சொல்கிறாரு. இந்த மாதிரி சொல்கிற எல்லாருமே யூஸ்வலி நான் தான் கடவுள் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுப்பாங்க. ஆனால் சாமி நீங்கள் தான் கடவுள்னு எல்லாரும் வரப்போவும் நான் கிடையாது, உண்மையான கடவுள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான் அப்படின்னு சொல்கிறாரு. சாமியும் கடைசியில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோட போய் கலந்துட்டாரு தான்.
அது வேற. ஆனால் அவர் உண்மையான நிலையை எடுத்து சொல்லியிருக்காரு. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறாரு. அது என்னன்னா, இப்போ ஏதாவது ஒரு பதார்த்தம் இருக்குது அப்படின்னா அதை நாம் டேஸ்ட் பண்ணாத வரைக்கும் அதோட டேஸ்ட் என்ன அப்படின்னு நமக்கு தெரியாது. அது மேலே நமக்கு ஆசையும் போகாது. அதே மாதிரி தான் இறைவனை நாம் இது வரைக்கும் ஃபீல் பண்ணதே இல்லை. இறைவன் மேலே நமக்கு எப்படி பிரியம் வரும், அன்பு வரும் அப்படின்னு கேட்குறாரு. இறைவனை நம்ம ஃபீல் பண்ணி உணர ஆரம்பித்தோம் அப்படின்னா இறைவன் மேலே நமக்கு அன்பு வரும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இறைவனை எப்படி ஃபீல் பண்ணுறது அப்படின்னா விசாரம் பண்ணுங்க, இறைவனை பற்றி திங்க் பண்ணுங்க, உங்கள் தாட்டெல்லாம் இறைவன் மேலே போடுங்க அப்படின்னு சொன்னார்ல. அந்த விசாரம் எப்படியெல்லாம் செய்யலாம், எந்த மாதிரியெல்லாம் தாட் கொடுக்கலாம் அப்படின்னு அவர் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறாரு. அதாவது இந்த யூனிவர்ஸில் சன், இது சூரியன், சந்திரன், இந்த நட்சத்திரங்கள் இவங்கெல்லாம் எந்த மாதிரி இருக்குது, இவங் இவைகளினுடைய சொரூப ரூப சுபாவம் என்ன, அது அதோட கேரக்டரிஸ்டிக் என்ன, அதோட உண்மையான நிலை என்ன, அந்த மாதிரி அண்ட விசாரம் பண்ணுங்க. பிண்டத்தில் நாம் யார், இந்த தேகத்தில் கண், புருவம், இந்த கை மூலம் இவைகள்லாம் இவை போன்ற மற்ற இடங்களிலும் ரோமம் வந்து உண்டாவானேன், அதாவது வளர்றது இல்லையே, அதெல்லாம் ஏன் அப்படின்னு கேட்குறாரு. நெத்தி முதலான இடங்கள்ல இந்த மாதிரி தோன்றாமல் இருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி மற்ற ஃபீச்சர்ஸோட கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன, அதோட தன்மை என்ன, அதோட உண்மையான சொரூபம் என்ன, அதோட ரூபம் என்ன அப்படின்னு விசாரம் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது திங்க் பண்ண சொல்லுங்கள், ஜஸ்ட் திங்க் திங்க், ஏன் இது எல்லாமே இருக்குது, நாம் என்ன அப்படின்னு திங்க் பண்ண சொல்கிறாரு. இன் அ சயின்டிஃபிக் பேசிஸ், அதாவது அறிவியல் பூர்வமாக நம்மளை எல்லாத்தையுமே வந்து திங்க் பண்ண சொல்கிறாரு. இந்த மாதிரி நாம் திங்க் பண்ணுறதுனால இந்த உலகத்தில் இருக்கிற மற்றவங்க நம்மளை பார்த்து கிண்டல் பண்ணலாம், கேலி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதையெல்லாம் கண்டுக்காதீங்க, நீங்கள் விசாரம் பண்ணுங்கள். அப்படி பண்ணுறதுனால அதோட முடிவு இறைவனாக தான் இருக்கும். அந்த இடத்துல நம்ம இறைவனை உணரலாம். இறைவனை உணர்றப்போ நமக்கு இறைவனோ இறைவனோட தயவு நமக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே அருள் கிடைக்கும், அருள்னால நமக்கு அன்பு கிடைக்கும், அன்புனால நமக்கு பேரறிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அது மட்டும் இல்லை, ரொம்ப பகுத்தறிவு சிந்தனையாக ஒன்று சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஆண்களுக்கு வந்து கடுக்கன் போடுறோம், பெண்களுக்கு வந்து மூக்குத்தி அதெல்லாம் போடுறோம், இதெல்லாம் எதுக்கு போடணும், இதுக்கும் நமக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா, இந்த மாதிரி கேள்விகள் கேளுங்க, இருக்கிறத அப்படியே அக்செப்ட் பண்ணிக்காதீங்க அப்படின்னு பகுத்தறிவு சிந்தனையும் நமக்கு கொடுக்குறாரு. முன்னாடி அறிவியல் சிந்தனை கொடுத்தாரு, பகுத்தறிவு சிந்தனை கொடுக்குறாரு. அன்பு, கருணை, இரக்கம், தயவு அப்படின்னு ரொம்ப உயரிய கருத்துக்களை நம்மக்கிட்ட சொல்கிறாரு. சாமி ஃபைனலாக என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நமக்கு கட்டளையிட்டது என்ன அப்படின்னா, நமக்கு முன்னாடி இருக்கிற ஒரே சாதனம் கருணை மட்டும்தான். அந்த சாதனம் தான் இறைவனுக்கு முதற் சாதனமாக இருக்குது.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இந்த திருமந்திரத்தை ஆண்டவர் வெளிப்படையா ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்றாரு. தயவு, கருணை, அருள் என்பவை ஒரு பொருளையே குறிக்கும். ஆதலால் பெரிய தயவுடைய அறிவே பூரண இன்பமாகும் அப்படின்னு சொல்றாரு. அது ஒப்பற்ற பெருந்தயவுடைய பேரறிவேயாகும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த தயவு, அன்பு, கருணை இந்த வழியில நாம போறப்போ நமக்கும் இறைவன் மாதிரி பேரறிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. இதைத்தான் அவரு ஆன்ம லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. இப்படிப்பட்ட ஒருத்தர் உணவுல அரசியல் பார்ப்பாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த உணவை தான் சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு அவர் சொல்றது ஏதோ ஒரு ரிலீஜியஸ் சம்பந்தமான விஷயம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கிடையாது. ஆஹ் ராமலிங்கசாமி அவர்கள் வந்து ஆஹ் எந்த சமயத்துக்கும் அப்பாற்பட்டவர். அவர் பேதமே பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் இந்த புலால் மறுத்தல் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம், எல்லா உயிர்களிடத்தும் நாம் அன்பு செலுத்தணும், எல்லா உயிர்களுக்கும் நாம் தயவு காட்டணும் அப்படின்னு தான். ஸோ அவர் எந்தெல்லாம் உணவு சாப்பிட சொன்னார், என்னெல்லாம் சாப்பிட்டா நம்ம ஆன்மாவுக்கும் மற்ற உயிர்களுக்கும் நல்லது அப்படின்னு நம்ம அடுத்த வீடியோவில் இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். அருட்பெருஞ்சோதி, வணக்கம்.